ஹாய் குட்டீஸ், மீண்டுமாய் ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் வசனம் வந்து 15லேருந்து பார்க்குறோம். அப்போ என்னன்னு பார்த்தா இதில் ஒரு முக்கியமான கருத்து. அந்த பான பாத்திரக்காரன்கிட்ட நீ ராஜா கிட்ட போகிறப்போ என்னை நினைத்து எனக்கு தயவு கூறு, என்னை இந்த ஜெயிலிருந்து விடுதலையாக்க அவர்கிட்ட நீ சொல்லுன்னு சொல்லிட்டு யோசேப்பு சொல்லி அனுப்புனார் இல்லையா? அந்த பான பாத்திரக்காரன் சுத்தமாக அதை மறந்தே போயிட்டார். நாம் கூட அப்படிதான், நம்மளுக்கு யாராவது நன்றி செய்தாங்கன்னா அந்த நேரத்தில் அதை பெருசாக நினச்சி புகழோ புகழுன்னு புகழுவோம் பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போன உடனே சுத்தமாக அந்த நன்றி என்ன பண்ணுவோம், நாம் மறந்துடுவோம். அதே மாதிரி தான் பான பாத்திரக்காரன் தனக்கு யோசேப்பு சொன்ன நல்ல காரியத்தை, யோசேப்பை விடுதலையாக்க செய்யக்கூடிய காரியத்தை சுத்தமாக மறந்து போனான் பிள்ளைங்களா. அப்போது அங்கே இருக்கா இல்லையா இன்னொரு ஆள் சுயம்பாகி, நான் எபிரேயனுடைய தேசத்தில் இருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படி நான் இங்கே ஒரு குற்றமும் செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த சுயம்பாகி என்ன பண்ணுறான், யோசேப்பு கிட்ட சொல்கிறான். அப்போ நீ என்ன சொப்பனம் கண்ட அப்படின்னு யோசேப்பு கேட்குறப்போ, என் தலையில் வந்து ஒரு கூடை இருக்குது, அந்த ஒரு 3 வெள்ளை கூடைகள் என் தலையில் இருக்குது, அந்த தலையில் வந்து பல பலகாரங்கள், பலவிதமான பலகாரங்கள் அதில் இருக்குது. அந்த பலகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக என் தலையின் மேலே கூடை இருக்குல்ல, அந்த கூடையில் இருக்குது. அப்போ கூடையில் இருக்கிறப்போ எல்லா பறவைகளும் வந்து அந்த பலகாரங்களை பட்சித்து போட்டது, அதாவது சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதற்கு அந்த யோசேப்பு என்ன சொல்றார் தெரியுமா? அது 3 கூடைகளும் 3 நாளாம். இதே தான் இன்னும் 3 நாளைக்குள்ள பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்தில தூக்கு போடுவான்னு சொல்கிறார் பிள்ளைங்களா. ஒரே ஷாக்கு சுயம்பாகிக்கு. சுயம்பாகி இருக்கார்ல, அவருக்கு ஷாக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்குள்ள அவருடைய பர்த்டே வருது. யாருடைய பர்த்டே? பார்வோனுடைய பர்த்டே வருது. அப்போ பானபாத்திரக்காரனும் இருக்கிறான், சுயம்பாகியும் இருக்கிறான். அந்த அவருடைய பிறந்த நாளில், பார்வோனுடைய பிறந்த நாளில் இந்த பானபாத்திரக்காரனுக்கு நல்ல பதவியும் இந்த சுயம்பாகியை என்ன பண்ணுறாங்க, தூக்கிடுறாங்க பிள்ளைங்களா. எவ்வளோ கொடுமையான காரியம் இல்லை. அங்கேயும் இயேசு அங்கேயும் வந்து கடவுளுடைய உண்மையான ஊழியக்காரனாக இருக்கிற யோசேப்பு இன்னும் அதிக அதிகமான ஞானத்தினாலும் வளர்த்தினாலும் அதிக கிருபை பெற்றார். இனிமே வரப்போகிறது நல்ல காரியமாக இருக்கும். அப்படியா எல்லா கனவுகளுக்கும் யோசேப்பு என்ன பண்ணாரு, அர்த்தம் சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கனவு ராஜாவுக்கு வரப்போகுது, அதை நாளைக்கு சொல்கிறேன். பாய் குட்டீஸ்.